இந்த பிரபஞ்சவியல் வேதங்களிலும் ஆகமங்களிலும் ஹிந்து சாஸ்திரங்களில் சொல்லப்படும் இந்த பிரபஞ்சவியலை சற்றே புரிந்து கொண்டோமானால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு சின்ன கருத்து. கிரகங்களின் பிறப்பை பற்றி சொல்லும் பொழுது சந்திரன் குருவின் வீட்டிற்கு சென்று குருவின் மனைவியை கவர்ந்து வந்து புணர்ந்ததனால் புதன் பிறந்தான். உண்மையில கிரகங்களை பற்றி ஆராய்ச்சி செய்கின்ற காஸ்மாலஜி ஆராய்ச்சி செய்கின்ற விஞ்ஞானிகளை ஆழ்ந்து அவர்களுடைய கண்டுபிடிப்புகள் இவைகளெல்லாம் புரட்டி பார்த்தோமானால் ஒவ்வொரு வார்த்தையும் இதில் சொல்லப்பட்டிருக்கின்ற வார்த்தை சத்தியமாக இருக்கின்றது. உண்மையில் மிகப்பெரிய சந்திரன் உருவாகி பூமியை சுற்றி அந்த சந்திரனின் ஈர்ப்பினால் குரு கிரகத்தினுடைய ஒரு சந்திரன் ஈர்க்கப்பட்டு அந்த சந்திரன் பூமியின் சந்திரனோடு மோதி பூமியின் சந்திரனின் அளவு குறைந்து பூமியின் சந்திரனின் ஒரு பாகமும் குருவின் சந்திரனின் ஒரு பாகமும் இணைந்து புதன் கிரகம் உருவானது அறிவியல் பூர்வமான உண்மை.